ஆ ஓரமாக உட்காரலாம்ல, ரொம்ப ரோடில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது.
ம்
எங்கே நான் வீடு நமக்கு?
பூந்தமல்லி.
பூந்தமல்லியா? சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
தோசை சாப்பிட்டேன்.
தோசை சாப்பிட்டீங்களா?
ஆ
கண் பார்வை எப்படி போச்சு இது?
பாடூரில் அடி அடிபட்டுச்சு. கடைக்கு போனேன், மேலே பட்டுருச்சு.
சரி.
கண்
ஐயோ ஆ ஆ அது எதனா இது பண்ண முடியும்னு சொன்னாங்களா?
பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் வந்து ஒரு கோயிலுக்கு போனாங்க. அதில் ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு.
சரி சரி.
அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க.
ஆ இதோ இதில் வந்து நீங்கள் சும்மா உட்காந்துறதுனால நான் வாங்கின்னு வந்தேன்.
ம்
இதில் பென் இருக்குது, நீங்கள் அதை வச்சுட்டு அப்படியே உட்காருங்க.
ம்
யாருங்க ஒரு பென்னு பத்து ரூபான்னு கொடுங்க, சரியா?
சரி.
என்கிட்ட வந்து இதாக இருக்குது இப்போதைக்கு, சரியா? நான் என்னால் முடிஞ்சது கொடுத்துருக்கேன், ஓகேவா?
ஆ.
நீங்கள் இந்த பென்னு.